Welcome to maths with Mathes. நம்ம இன்னைக்கு tenth maths வடிவியல் பயிற்சி நான்கு புள்ளி நான்குல ஆறாவது கணக்கு பார்க்க போறோம். கொடுக்கப்பட்ட படத்தில் ஓவை மையமாக உடைய வட்டத்தின் ஆரம் ஐந்து சென்டிமீட்டர் ஆகும். டி ஆனது ஓடி ஈக்குவல் டு பதிமூன்று சென்டிமீட்டர் என அமைந்த ஒரு புள்ளி மற்றும் ஓடி ஆனது வட்டத்தை இ என்ற புள்ளியில் வெட்டுகிறது. வட்டத்தில் இ என்ற புள்ளியின் வழியாக செல்லும் ஒரு தொடுகோடு ஏபி எனில் ஏபியின் நீளம் காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு இ அப்படிங்கிற புள்ளியும் பி அப்படிங்கிற ரெண்டு புள்ளியுமே வட்டத்தின் மீது அமைந்த புள்ளி. ஸோ ஓபி மற்றும் ஓஇ ரெண்டுமே சமமாக தான் இருக்கும். ஸோ இது ஐந்து சென்டிமீட்டராக இருக்கும்போது இதுவும் ஐந்து சென்டிமீட்டராக தான் நமக்கு இருக்கும். ஸோ இந்த ஓடியின் மதிப்பு நமக்கு கொடுத்துருந்தாங்க பதிமூன்று சென்டிமீட்டர். பதிமூன்றுல ஓஇயின் மதிப்பு ஐந்தாக இருந்தால் இடியின் மதிப்பு நமக்கு என்னவாக இருக்கும்னா பதினைந்து மைனஸ் ஐந்து. ஸோ இந்த அளவு இடியின் அளவு எட்டு சென்டிமீட்டராக இருக்கும். ஸோ இதை முதல்ல நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். So O P equal to O E ரெண்டுமே என்ன அப்படின்னா ஆரம். ஸோ ஓஇ ஈக்குவல் டு நமக்கு என்ன மதிப்பு கிடைக்கும்? ஓபியின் மதிப்பு நமக்கு கணக்கிலேயே கொடுத்துருந்தாங்க. ஓபி ஈக்குவல் டு ஐந்து centimetre. So O E equal to நமக்கு ஐந்து சென்டிமீட்டராக தான் இருக்கும். அடுத்து ஓடி வந்து நமக்கு பதிமூன்று சென்டிமீட்டர்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த ஓடியை நம்ம என்னென்னு எழுதிக்கிறோம்? O E plus E T, O E plus E T அப்படின்னு எழுதிக்கிறோம். ஈக்குவல் டு பதிமூன்று. ஸோ ஓஇயின் மதிப்பு ஐந்துன்னு தெரியும், ப்ளஸ் இடி ஈக்குவல் டு பதிமூன்று. ஸோ இடி ஈக்குவல் டு பதிமூன்று மைனஸ் ஐந்து. ஸோ இடியின் மதிப்பு நமக்கு எட்டு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. இடியின் மதிப்பு எட்டு சென்டிமீட்டர். அடுத்து நமக்கு பிடிங்கிறது தொடுகோடு, ஓபிங்கிறது தொடுபுள்ளி வழியாக செல்லக்கூடிய ஆரம். ஸோ இது ரெண்டும் நமக்கு தொண்ணூறு டிகிரி கோணத்தை ஏற்படுத்தும். ஸோ நமக்கு ஓபிடிங்கிற முக்கோணமானது செங்கோண முக்கோணமாக இருக்கும். இந்த செங்கோண முக்கோணத்தில் இரண்டு பக்க அளவுகள் நமக்கு தெரியும். அதாவது ஓபியின் மதிப்பு ஐந்து, ஓடியின் மதிப்பு பதிமூன்று. ஸோ பிடியின் அளவை நம்ம pithagaras thetram பயன்படுத்தி கண்டுபிடிக்கலாம். ஸோ செங்கோண முக்கோணம் ஓபிடியில் pithagaras தேற்றப்படி pithagaras தேற்றத்தை பயன்படுத்தி பிடியின் அளவை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ pithagaras thetram எப்படி இருக்கும் அப்படின்னா கர்ணத்தின் வர்க்கமானது கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமமாக இருக்கும். ஸோ செங்கோணத்திற்கு எதிரே அமைந்த இந்த பக்கம் தான் நமக்கு கர்ணம். ஸோ கர்ணம் O T square equal to O P square plus P T square. ஓடியின் மதிப்பு நமக்கு தெரியும் பதிமூன்று. ஸோ பதிமூன்று ஸ்கொயர் ஈக்குவல் டு ஓபியின் அளவு தெரியும் ஐந்து ஸ்கொயர் பிளஸ் பிடி. பிடியின் மதிப்பு நமக்கு தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கிறோம். So P T square equal to பதிமூன்று ஸ்கொயர் வந்து நூற்றி அறுபத்தி ஒன்பது மைனஸ் இந்த ஐந்து ஸ்கொயர் இந்த சைடு மைனஸில் வருது. ஸோ ஐந்து ஸ்கொயர் இருபத்தி ஐந்து. ஸோ இதிலிருந்து கழிக்கிறோம். பிடி ஸ்கொயர் ஈக்குவல் டு ஒன்பது மைனஸ் ஐந்து நான்கு, ஆறு மைனஸ் ரெண்டு நான்கு, ஒன்று. So P T square equal to நூற்றி நாற்பத்தி நான்குன்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ பிடியின் மதிப்பு ரூட் ஆஃப் நூற்றி நாற்பத்தி நான்கு. ஸோ பிடியின் மதிப்பு பன்னிரெண்டு சென்டிமீட்டர். பன்னிரெண்டு ஸ்கொயர் தான் நமக்கு நூற்றி நாற்பத்தி நான்கு. ஸோ பிடியின் மதிப்பு நமக்கு கிடைச்சிருச்சு பன்னிரெண்டு சென்டிமீட்டர். இப்போ நமக்கு ஏபிங்கிறது ஒரு தொடுகோடு. ஸோ தொடுகோட்டின் தொடுபுள்ளி வழியாக செல்லக்கூடிய ஆரம் வந்து ஓஇ. ஸோ இந்த ஆரமும் இந்த தொடுகோடும் நமக்கு செங்கோணத்தை உருவாக்கும். ஸோ இந்த கோணம் செங்கோணமாக இருந்தால் இந்த கோணமும் நமக்கு செங்கோணமாக தான் இருக்கும். ஸோ இந்த இடத்துல நமக்கு ரெண்டு முக்கோணங்கள் அமைது. என்னென்னலாம் அப்படின்னா ஓபிடி மற்றும் ஏஇடி. இந்த ரெண்டு முக்கோணமுமே செங்கோண முக்கோணம். ஸோ இந்த இரண்டு முக்கோணங்களும் வடிவொத்த முக்கோணம் சொல்லி நிரூபித்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு நமக்கு ஏஇயின் மதிப்பு கிடைக்கும். ஸோ ஏஇயின் மதிப்பு கிடைச்சா நம்ம ஏபியின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏபி ஈக்குவல் டு நமக்கு A B equal to two into A E. So ஏஇயின் அளவை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு செங்கோண முக்கோணங்களையும் நம்ம வடிவொத்தவைன்னு சொல்லி நிரூபித்து அதிலிருந்து ஏஇயின் மதிப்பை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ நம்ம படத்திலிருந்து இந்த முக்கோணத்தை மட்டும் எடுத்து நம்ம வரைஞ்சிருக்கிறோம். முக்கோணம் ஓபிடியில் பி வந்து செங்கோணம், இந்த இடத்துலையும் வந்து நமக்கு செங்கோணம். ஸோ இந்த இரண்டு முக்கோணங்களும் வடிவொத்தவை அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம நிரு நிரூபிக்கணும். அதாவது செங்கோணம் ரெண்டு முக்கோணத்திலையுமே ஒரு கோணம் வந்து செங்கோணமாக இருக்குது. ஸோ நம்ம நிரூபிக்க வேண்டிய முக்கோணங்கள் எதெல்லாம் அப்படின்னா முக்கோணம் ஓபிடி மற்றும் முக்கோணம் ஏஇடி. இந்த ரெண்டு முக்கோணத்திலையும் இருந்து நம்ம ரெண்டு கோணங்களை ஃபஸ்ட்டு சமம் சொல்லி நிரூபிக்கிறோம். அதாவது கோணம் ஓபிடி ஈக்குவல் டு கோணம் ஏஇடி ரெண்டுமே வந்து நமக்கு செங்கோணமாக இருக்குது. கோணம் ஓடிஏவும் கோணம் இடிஏ இந்த முக்கோணத்தில் பெரிய முக்கோணத்தில் உள்ள இந்த கோணமும் இந்த சிறிய முக்கோணத்திலையும் இதே கோணம் இருக்குது. ரெண்டுமே பொதுவான கோணமாக இருக்குது. ஸோ வந்து இந்த கோணம் வந்து ரெண்டுலேயுமே சமமாக இருக்குது. ஸோ கோணம் ஓடிபி ஈக்குவல் டு கோணம் இடிஏ ரெண்டும் பொதுவானதாக இருக்குது. ஸோ இரண்டு கோணங்கள் சமமாக இருக்கிறதுனால இந்த இரண்டு முக்கோணங்களையும் வடிவொத்த முக்கோணம்னு சொல்லிடலாம். எந்தெந்த முக்கோணம்லாம் அப்படின்னா முக்கோணம் ஓபிடி வடிவொத்தவை, முக்கோணம் ஏஇடி ரெண்டுக்கும் வடிவொத்தவையாக இருக்குது. ஸோ இந்த இரண்டு முக்கோணங்களும் வடிவொத்தவைன்னு சொல்லி நம்ம நிரூபிச்சிட்டோம். இப்போ வடி வடிவொத்த முக்கோணங்களில் ஒத்த பக்கங்களின் விகிதங்கள் சமம். ஸோ ஒத்த பக்கங்களை எடுத்து எழுதுகிறோம். ஓபி ஃபர்ஸ்ட் இரண்டு பக்கம் O P by A E equal to P T second மற்றும் third. So P T by E T equal to O T O T by A T. So O P by A E equal to P T by E T, அதுக்கடுத்து ஓடி பை ஏடி. ஸோ இதில் அனைத்து அளவுகளையும் இந்த முக்கோணத்திலிருந்து எடுத்து எழுத போகிறோம்.
ஃபஸ்ட்டு ஓபி, ஓபிக்கு நமக்கு அளவு தெரியும் ஐந்து, ஏஇக்கு நமக்கு தெரியாது, அதை அப்படியே வச்சுக்கிறோம். ஈக்குவல் டு பிடி, பிடிக்கு நமக்கு அளவு தெரியும் பன்னிரெண்டு பை இடி, இடியின் மதிப்பு தெரியும் எட்டு, ஓடி, ஓடியின் மதிப்பு நமக்கு தெரியும் பதிமூன்று பை ஏடி, ஏடியின் மதிப்பு நமக்கு தெரியாது, அதையும் அப்படியே வச்சுக்கிறோம். முதல்ல இந்த ரெண்டையும் சமப்படுத்தி ஏஇயின் மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். ஸோ ஐந்து பை ஏஇ ஈக்குவல் டு பன்னிரெண்டு பை எட்டு. நமக்கு தேவையானது ஏஇயின் மதிப்பு தான். ஸோ இதிலிருந்து ஏஇயின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஏஇ அந்த சைடு போகுது, எட்டு இங்கே பெருக்கல்ல வரும், பன்னிரெண்டு வகுத்தலுக்கு வரும். குறுக்கு அப்படியே பெருக்கிறோம். ஸோ ஈக்குவல் டு ஏஇ அந்த சைடு போயிருது. ஸோ ஏஇ அந்த சைடு போகுது. ஸோ ஏஇ ஈக்குவல் டு இங்கே இருக்கிற ஐந்து அப்படியே இருக்கும், எட்டு இங்கே மேலே பெருக்கலுக்கு வரும், பன்னிரெண்டு இந்த சைடு வகுத்தலுக்கு வரும். ஸோ நமக்கு நான்கு ரெண்டா எட்டு, ஆறு ரெண்டா பன்னிரெண்டு, ரெண்டு ரெண்டா நான்கு, மூன்று ரெண்டா ஆறு. ஸோ ஏஇயின் மதிப்பு நமக்கு ஐந்து பெருக்கல் ரெண்டு பத்து வகுத்தல் மூன்று. ஸோ ஏஇயின் மதிப்பு பத்து பை மூன்று சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி நமக்கு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் கொடுத்த இந்த இடத்துல abt, அதாவது ஏஇடி மற்றும் பிஇடி ரெண்டு முக்கோணங்களும் வடிவொத்தவை அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே நிரூபிச்சிருக்கிறோம். ஸோ ஏஇ மற்றும் இபி ரெண்டும் சமமாக இருக்கும். ஸோ ஏபியை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம், ரெண்டு பெருக்கல் ஏஇன்னு எழுதிக்கலாம். ஏஇக்கு இப்போ நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அந்த மதிப்பை பிரதியிட்டு ஏபியின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஸோ முக்கோணம் ஏஇடி மற்றும் முக்கோணம் பிஇடி ரெண்டும் வடிவொத்தவை. ஸோ ஏஇ மற்றும் பிஇ வந்து நமக்கு சமம்னு தெரியும். ஸோ ஏபி ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் ஏஇ அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். ஏஇயின் மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம் பத்து பை மூன்று. ஸோ ரெண்டு பெருக்கல் பத்து பை மூன்று. ஸோ ஏபியின் மதிப்பு ரெண்டு பெருக்கல் பத்து இருபது பை மூன்று centimetre. So A B equal to இருபது பை மூன்று சென்டிமீட்டர்னு சொல்லி நமக்கு மதிப்பு கிடைச்சிருச்சு. ஸோ நமக்கு கொடுக்கப்பட்ட வரைபடத்தில் பிடியின் மதிப்பை ஃபஸ்ட்டு pithagaras thetram பயன்படுத்தி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து கொடுக்கப்பட்ட முக்கோணத்தில் இந்த இரண்டு முக்கோணங்களும் வடிவொத்தவை அப்படின்னு சொல்லி நிரூபித்து ஏஇயின் மதிப்பை கண்டுபிடிக்கிறோம். ஏஇயின் மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஏபி ஈக்குவல் டு ரெண்டு பெருக்கல் ஏஇங்கிற ஃபார்முலாவை பயன்படுத்தி ஏபியின் மதிப்பை ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.